Hello friends, welcome to Kollywood Talkies. Corona வைரஸால் அனைவரும் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் சூழ்நிலையில் உள்ளோம். இதனால் அனைவருமே சமூக வலைதளங்களில் நேரத்தை செலவிட்டு வருகிறோம். அந்த வகையில் குறிப்பிட்ட வீடியோ காட்சி ஒன்று பலரையும் சிரிக்க வைத்துள்ளது. முதியவர் ஒருவர் கண்ணாடியின் முன் நின்று கொண்டு நடனமாடிய வீடியோ காட்சி பார்வையாளர்களை விழுந்து விழுந்து சிரிக்க வைத்துள்ளது. அந்த வீடியோ காட்சியை நீங்களும் பாருங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.